அக்கா அக்கா, யாருக்காக காத்து கொண்டிருக்கிறாய்?
தம்பி, நம்ம குடும்ப ஜோசியர் வாரார் பத்துக்க, கல்யாணம் என்னைக்கு வைக்கலான்னு அவர்கிட்ட தான் கேட்டு வைக்கணும். அதான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லா நாளுமே நல்ல நாள், எல்லா நேரமும் நல்ல நேரம். அப்படிதான் நாம் செய்ய வேண்டும்.
ஆமா, ஒருத்தியே கெட்டி வச்சு நல்ல நேரம் பார்த்து கிராண்டா பண்ணி தான் எப்படி தூட்டை வாங்கிட்டு ஓடிட்டா. திருப்பியாவது நல்லபடியா பண்ணணும்லப்பா. வரட்டும் அவரு. காயத்ரி எங்க?
பிள்ளைகளை பார்த்து கொண்டு அவர்கள் கூட விளையாடி கொண்டிருக்கிறாள்.
ஆ சரி சரி, வாங்க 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 ஜோசியரே வாங்க. தம்பி, இவங்க தான் நம்ம புதுசா பிடிச்சிருக்கிற ஜோசியர் பத்துக்க, நம்ம குடும்ப ஜோசியராகவே ஆக்கிட்டேன். இவர் பேரு பூனை ராசா.
பூனராசாவா? பெயர் வினோதமாக உள்ளது.
வேற எப்படி இருந்தா நமக்கு என்ன, நல்லா சொல்லுவாரு. பூனை ராசா ஐயா வாங்க வாங்க.
மாப்பிள்ளை இவரா?
ஆமா ஆமா, மாப்பிள்ளை இவரு, பொண்ணு உள்ள கிடக்கு. தனுக்கல்ல பின்னாடி பச்சை ட்ரெஸ், அவ தான் பொண்ணு.
மாப்பிள்ளை ரொம்ப உயரம், பொண்ணு கொஞ்சம் குள்ளமா இருக்கு.
வெளி பொருத்தம் பார்க்க வேண்டாம், நமக்கு மனப்பொருத்தம் போதும். அதே மாதிரி ஜாதகம் ஒத்து போனாலே போதும், முடிச்சிருவோம். பிள்ளைகள சோபா விட்டுங்க வாங்க, தாத்தா உட்காரட்டும்.
நான் தரையில உட்கார்ந்துதாம்மா சொல்லுவேன்.
அப்படியா ஐயா, துண்டு கிண்டு விரிக்கட்டுமா?
இல்லம்மா, உட்கார்ந்துட்டு வேண்டாம்.
பாருங்க ஐயா, அடுத்த மாசத்துல ஒரு நல்ல நாளா சொல்லுங்க, கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவோம்.
ஏக்கா, எதுக்கு அந்த தாத்தா மேலே பார்க்காரு, அப்புறம் கீழே பார்க்காரு?
அவர்தான் தேதி குறிப்பாரு கல்யாணத்துக்கு.
மாப்பிள்ளைக்கு தோசை இருக்கேம்மா. மாப்பிள்ளைக்கு கல்யாணம் தங்கவே செய்யாத, கல்யாண வாழ்க்கையே நல்லபடியா அமையாத.
ஐயா என்ன சொல்லுவீங்க? என்ன தோசமா இருந்தாலும் கழிச்சு விட்டுருங்க.
நாற்பத்தஞ்சு நாள் அவர் விரதம் இருந்து அந்த தோஷத்தை கழிச்சிட்டு நாற்பத்தாறாவது நாள் கல்யாணம் பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறமா அவரோட கல்யாண வாழ்க்கை அமோகமா இருக்கும். இந்த தோஷத்தை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டோம்னா நாற்பத்தாறாவது நாள் கல்யாணத்தை வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா இவங்க கல்யாண வாழ்க்கையை யாராலையும் பிரிக்க முடியாது. நல்ல பிள்ளை குட்டி செல்வத்தோட சந்தோஷமா இருப்பாங்க.
அப்படியா ஐயா, அப்ப நாளைக்கே ஆரம்பிச்சிருங்க அதுக்கு உண்டான வேலைய.
ஆ சரி, நாளையில இருந்து கறி மீன் எதுவும் திங்கக்கூடாது வீட்டுல.
ஐயா நாங்களும் திங்க கூடாதோ? பிள்ளைகளும் திங்காம இருக்காத.
என்னம்மா ஜோசியக்காரனை கூப்பிட்டுட்டு இப்படி கறி வச்சு தின்னுட்டு இருக்கீங்க? பாவத்தை சம்பாதிக்காதீங்கம்மா.
ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, சமையல்காரப்புல வச்சுட்டு போயிட்டா. சரி, நாங்க நாளையில இருந்து என் தம்பி வரதா இருப்பா, நாங்களும் இருக்கணுமோ?
நீங்க இருக்க வேண்டாம், பொண்ணும் மாப்பிள்ளையும் மட்டும் விரதம் இருக்கணும். நாற்பத்தஞ்சு நாளைக்கு கறி மீன் எதுவும் திங்கக்கூடாது. தினமும் நான் சொல்ற கோயில போய் விளக்கு போடணும் பொண்ணு. மாப்பிள்ளையும் அப்படிதான். காலையில நாலு மணிக்கு குளிர் தண்ணியில குளிச்சுட்டு கீரை வேஷ்டியோட கோயிலுக்கு போய் விளக்கு பொருத்தணும்.
ஐயா இந்த படியில ஈர வேஷ்டியோட போனா என் தம்பி பாடி ஆயிருவானே.
அதெல்லாம் எதுவும் ஆகாது. நாளிலிருந்து ஆரம்பிங்கள், எல்லாம் சரியாகிவிடும்.
ஆ சரிங்க ஐயா சரிங்க ஐயா. காபி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு போறீங்களா?
இல்லம்மா, உங்க வீட்டில தான் நான் சாப்பிட மாட்டேன். நீங்க இன்னைக்கு கறி சமைச்சிருக்கியோ, நான் போயிட்டாரு.
ஆ நல்லது ஐயா, ஒரு டம்ளர் காபி மிச்சம்.
தம்பி, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. என்ன தோசமா இருந்தாலும் சரி பண்ணிடுவோம்.
ஆ சரி அக்கா.
ஒரு பொட்டைக்கு திறந்தேன். அந்த பொட்டைக்கு திறந்ததுல இருந்து அதை போய் பார்க்கவே போக முடியல. ட்ரெஸ் எல்லாம் என்னாச்சுன்னு தெரியல. இப்ப போய் அதை போய் பார்த்துட்டு வருவோம். ஆமா, அந்த கடையும் விட்டுறக்கூடாதுல்ல. அதுல பொட்டைக்கில ட்ரெஸ் ஓடாட்டாலும் வேற ஏதாட்டும் கடை வச்சு பொழைச்சிக்கலாம். இல்ல அந்த பொட்டைக்கு வாடகை கூட விடலாம். கார்ல தான் போகணும். பணக்காரியோலாம் கார்ல தான் போகணும். சும்மா நடந்து நடந்து போக கூடாது. ஏ பிச்சைக்காரா, ஏ பிச்சைக்காரங்க வாழ.
சொல்லுங்கோ எலிஃபண்ட் மேடம்.
போ, நம்ம காரை திருப்பி விடு. நம்ம பொட்டைக்கு வரைக்கும் போயிட்டு வருவோம். பொட்டைக்கு ரொம்ப நாள் ஆச்சு திறந்துச்சு. அதை நல்லா சுத்தம் பண்ணி கொடு. தூசியெல்லாம் தட்டி நீட்டாக்கி கொடுப்போ.
எலிஃபண்ட் மேடம், காரை சர்வீஸ்க்கு விட்டுருக்கோம்.
வேற கார் எடு.
எலிஃபண்ட் மேடம், நம்ம கிட்ட ஒரு கார் தான் இருக்கும்.
சேம் சேம் பப்பி சேம். ஒரு காரை வைப்பாவள பணக்காரியோ. நல்ல ரெண்டு மூணு கார் வாங்கி போடணும். சரி, ஏற்கனவே இருக்கிற பணம் பூரா கரைஞ்சிக்கிட்டே வருது. நல்லா தின்னு தின்னு கரைச்சிக்கிட்டு இருக்கேன், உடம்ப பெருத்துக்கிட்டு இருக்கேன். சரி ரைட்டு, நான் நடந்து போயிட்டாரே. வீட்டை பாத்துக்கோ. இல்ல இல்ல, வீட்டை வேணாம், வீட்டுக்கு வெளியே பாத்துக்கோ. நான் வீட்டை பூட்டிடுவேன்.
Okay elephant madam, one plus one three, two plus two seven.
Okay okay okay. ஓ இங்கிலீஷ்காக தான் உன்னைய வேலைக்கு வச்சிருக்கேன். நீ அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க. சரி போ, போய் நாய் பக்கத்துல போய் படு.
அது ரொம்ப கடிக்க கடிக்க வருது எலிஃபண்ட் மேடம், எனக்கு வேற இடம் கொடுங்க.
நோ, நான் மண்டையில அடிபட்டு கிடக்கும்போது நீ நல்ல நடு வீட்டுல படுத்துக்கிட்டு என்னைய வேலை செய்ய வச்சில்ல, அதுக்கு தான் உனக்கு தண்டனை. இல்லைன்னா உனக்கு ஏதாட்டும் ஒரு ஸ்டோர் ரூமோ இல்லைன்னா ஒரு பழைய இடத்தையும் நான் ஒதுக்கி கொடுத்துருப்பேன். ஆனா நீ பண்ணது பூரா கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஓடு.
சாரி.
கொஞ்சம் மெண்டலா இருக்கும்போது என்னை என்ன வேலை செய்ய வச்ச நீ? ஒரு வாய் சாப்பாட்டுக்கு அலைய விட்டல. உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இல்லைன்னா நம்மள அவ்வளவுதான். நம்ம சாப்பாடு துட்டு பணங்களை எடுத்துட்டு ஓடிடுவான். சரி, பொட்டைக்கு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரோம். ஒரு மாதிரி போரா போகுது லைஃப். முந்தியெல்லாம் இவ்வளவு கிட்ட போய் நல்லா வம்பளந்துட்டு கிடப்பேன், நல்லா ஜாலியா இருக்கும். இப்ப பணக்கார பொம்பளை ஆயிட்டோம்ல. பணக்காரிய வெளியே போய் தெருக்கு தெரு தெருவா போய் பேச மாட்டாளுவோ, அப்புறம் தெருக்காட்டுல போய் வம்பளுக்க மாட்டாளுவோ. டீசெண்டா இருக்கணும். அதுக்காண்டி தான் அடக்கிட்டு கிடைக்கான போர் அடிக்கி போகணும். ஒரு நாள் போய் இந்த அலங்காரி எல்லாம் எப்படி இருக்காளுவோன்னு போய் பார்த்துட்டு வரணும். பங்கஜம், அந்த nettavalli நொட்டவள்ளி எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரணும். கண்ணில் வர விட்டு ஆடிட்டு வரணும். காரை எடுத்துட்டு போய் நல்ல ஒரு சுத்து சுத்தி அவ்வளோ மேல இடிக்கிற மாதிரி போகணும். காசு துட்டு பணம் மணி மணி, பணக்காரி பானுமதி. தெருக்காட்டுல நடந்து போய் எப்படி நாளாவது, நடக்கவே முடியல, உடம்புலாம் வலிக்கு.
ஊருக்கு போயிட்டு வர இம்பிட்டு நாள் ஆயிட்டு. என் பொண்டாட்டிக்கு நான் உசுரோட இருக்கிறது தெரிஞ்சிட்டு பாவம் என்ன பார்த்தது ஏங்கி ஏங்கி அழுதான். சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி மறுபடியும் வந்துட்டேன்னு மண்டக்கசாயம் இவ கண்ணில் வரல விட்டு ஆட்ட.
நேரத்தோடி போய் கடையை திறக்கணும்.
வாரே வாரே மண்ட கசாயம், ரயிலு வண்டியிலே பானுமதிய அலற விட போறேன்.
என்ன ஒரு அருமையான இடம், அழகு போல இருக்கு. இங்க உட்கார்ந்து ஒரு குழியில போட்டு போலாம். ஆனா மாத்து துணி இல்லையே. செத்த நேரம் உட்காந்து காலை நினைப்போம். அழகா இருக்கு. பாடவா பாடவா மலைகளை பாடவா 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 அருவியை பாடவா பாடல்கள் கூடி பாடல்கள் கூடி என்ன நானும் பாட போறேனே. நான் பார்க்கறதுக்கு சோதிக்கா மாதிரியே இருப்பேன்னு சொல்லுவாவோ. அழகு போல இருப்பேன் சோதிக்கா.
நீ சோதிக்காவா, நீ பேதிக்கா. இப்போ நான் எப்படி பயம் காட்டுறேன் பாரு.
எப்பே காட்டுல ஏதோ ஊழ குலைக்கி. யாரு யாரு ஊழ விட்டது?
நான் தான் உன்னால செத்து போன மண்ட கசாயம் வந்திருக்கேன், இங்க பாரு.
எப்பே கொஞ்ச நாள் அந்த தாயத்து போட்டிருக்கும் போது மண்டை காசாயம் வராம இருந்தது, இப்ப வந்துட்ட. எம்மா குதிரவால் கிளவி தாயத்து ஏமாத்திட்டா.
உன்னை தேடி வந்துட்டேன், உன்னை என் கூட நான் கூட்டிட்டு போறேன்.
எப்பே மண்டை காசாயம் என்ன விட்டுரு, தெரியாம உன்னை அடிச்சுட்டே என்ன விட்டுரு.
இந்த பேய் உலகத்துல எனக்கு பொண்டாட்டி இல்ல, எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணுமாடா, எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணுமாடா. பொண்டாட்டி தானே பாய்ஸ் அண்ட் பூஸ்ட் அல்லவா, பொண்டாட்டி இல்ல வாழ்வே வேஸ்ட் அல்லவா, எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும் வேணும்.
எப்பே பேய் என்ன பாட்டு படிக்கி கடவுளே.
அன்பே வா, இந்த தண்ணியில குளிச்சு நம்ம உயிரை முடிச்சுக்கிடுவோம்.
எப்பே இப்படிலாம் கூப்பிடுது யாத்தே.
அன்பே அழகே சுவாதிக்கா, என்கிட்ட வா.
சுவாதிக்காவா என்ன விட்டுருப்ப, நீ நல்லா இருப்ப.
வா, மேலோகத்துல போய் நம்ம கல்யாணம் கட்டிக்கிடுவோம்.
எப்பே இது என்ன விடாது போல தெரியுதே குதிரவால் கிழவி.
ஓடாதே அன்பே, நெல் நெல். ஓடிட்டா பேராசை பிடிச்சவ. இவளை நல்ல பயம் காட்டி வைக்கணும், இல்லைன்னா இவ ஊரை வித்துருவா. இவளை பயம் காட்டினதுல எனக்கு பயமா இருக்க, பெறத்தல எதுவும் வந்துடக்கூடாத, காடு வேற. மெதுவா அப்படியே ஓடிடுவோம். ராஜா ராஜன் இந்த ராஜன் இந்த ராஜா கூஜா வேறெங்கு தூக்காதே கூஜா, நேற்று இன்று நாளை இல்லை, எப்போ நான் ராஜா, தோட்டமில்லை துறவும் இல்லை, அப்போ நான் ராஜா. என்ன பைத்தியம் பிடிச்சிட்டா? ஏல பால் பாண்டி.
ஏழை, நீ எப்போ வந்த? என்ன பட்ட பகல கிடந்து ஆடிக்கிட்டு கிடக்க என்ன? எப்ப யார் ரூம்ல நான் ஆடக்கூடாதாப்பா? என்னப்பா இது அநியாயமா இருக்கு. ஆமாடே, உன் ரூம், நீ ஆடு பாடு என்னமோ பண்ணு, தள்ளு, நான் கிளம்புறேன். எங்க கிளம்பியாச்சு? எங்க அப்பா அடி என்ன வெளுத்துட்டாரு. முனிஸ் கையில நான் மருதாணி போட்ட விஷயம் தெரிஞ்சு போச்சு. உங்க அப்பா அடிப்பாரா? என் பேக் எங்க? இங்க தானே போட்டேன். அந்த குப்பை தொட்டிக்கிட்ட கிடக்கும் போய் பாரு. ஆ, அந்த இருக்கு. கம்பை கொண்டாந்து என்னையும் எங்க அம்மாவையும் அடி வெளுத்துட்டாரு. போடு போடு, உனக்கு நல்லா போட வேண்டிதான். உன் ரூமுக்கு தான் வருவேன் அவருக்கு தெரியும். நேரா இங்கே தான் வருவார். நான் அதுக்கு முந்தையும் நான் ஓடிடுவேன். எங்க போக போற? பெங்களூருக்கே போ, இவன் வேலையை பாரு. ஆ, போறாங்க போறாங்க பெங்களூருக்கு. நான்லாம் போக மாட்டேனே. என் கூட காலேஜில் படிச்சோம்ல பாரதி, அவன் ரூமுக்கு போறேன். அவன் முரட்டு பையன்ல. ஆமா, நான் அவன் கூட தான் இருக்க போறேன். எங்க அப்பாட்ட தான் உளறி வச்சிடாத. பாரதி ரூம் மட்டும் நான் போறது தெரிஞ்சுட்டு உன் மண்டையில சைடில் இருக்கிற அந்த முடியும் பூடிங்கிட்டு விட்டுறான் பார்த்துக்கோ. நான் எப்படி சொல்லுவேன்? அது சொன்னா நீ திருப்பி இங்க வந்து ஏன் உசுரெல்லாம் எடுப்ப? நீ அவன் ரூம்லயே கடை, ஏன் வேலையில வியாட்டு வச்சிடாத. நல்ல பெரிய கான்ட்ராக்ட் எடுத்திருக்க, கல்யாண கான்ட்ராக்ட். அது முடியாத வரைக்கும் நீ அங்கேயே கடை. காலேஜில் ஒழுங்கா படிச்சிருந்தீங்கன்னா நீயும் நல்ல வேலைக்கு வந்திருப்ப. இப்போ பாரு, தண்ணி கேன் போட்டுக்கிட்டு மண்டை பூரா முடியலாம தெரியுது. ஹலோ, தண்ணி கேன் போடுறது ஒன்றும் கேவலம் கிடையாது. உன்னை விட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், அது தெரிஞ்சுக்கோ. சரிங்க சார், நீங்கள் நிறைய சம்பாதிச்சுக்கோங்க, நான் போயிட்டாரேன். இல்லை சிவா, செலவுக்கு எதுவும் பைசா வேணுமா? <laughs> வேண்டாம்ல, இருக்கு. உனக்கு எதுவும் வேணா என்கிட்ட கேளு, அனுப்பி விடுதேன். சரியா? ஒரு ரெண்டு நாளையில வந்துடுவேன், கவலைப்படாத. கல்யாணத்துக்கு முந்தி வந்துடுவேன். அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிட்டுமே, அதுக்கப்புறம் வர வேண்டியதானே. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் கிளம்புறேன். எங்கள் அப்பா வந்தால் சொல்லிடாத சொல்லிடாத. இவனையும் சமாளிச்சு இவங்க அப்பாவையும் சமாளிக்கணுமா? தலையெழுத்துப்பா. நிம்மதியா ஒரு பாட்டுக்கு ஆடக்கூட விட மாட்டுக்கா ஓப்பா. சரி.
ஏய் பால் பாண்டி, பால் பாண்டி.
தலைவரே.
இது என்ன ரூமை யாரவன் கொள்ளடிச்சிட்டு போயிட்டானா? என்ன இப்படி கிடக்கு? போலீஸுக்கு சொல்லிட்டியா?
எதுக்கு போலீஸ்க்கு சொல்லணும்?
இல்லை, உன் ரூமை யாரோ கொள்ளடிச்சு போட்டு போயிருக்காவ பாரு, எப்படி கிடக்கு?
தலைவரே, பேச்சுலர் ரூம் இப்படிதான் இருக்கும். இதை போய் கொள்ளடிச்ச ரூம் எங்கேயோ?
நல்ல போட்டிருக்க ஆக்கமா தின்னுட்டு தின்னுட்டு பேப்பரை போட்டு அது மேலேயே உறங்குவியோ? நாத்தம் பிடிச்ச ரூம்பு. இதில் வேற என் மாமன் வந்து எப்படி தங்குனானோ. அங்கே சுத்தபத்தமான வீட்டை விட்டு பால்பாண்டி ரூமு பால்பாண்டி ரூமுன்னு இந்த குப்பை கூளத்தில் தான் வந்து கிடந்திருக்கான் போல, குப்பை பைய.
தலைவரே, எதுக்கு என்ன திட்டுதியோ?
அந்த பயலை கூப்பிடு.
அவன் இல்லையே, பேக் எடுத்துட்டு போயிட்டான்.
பேக் எடுத்துட்டு போயிட்டானா? திருட்டு பையன். நான் நேரம் உன் ரூமுக்கு வருவேன்னு ஓடிட்டானோ? எங்கே போறேன்னு சொன்னானா?
பெங்களூருக்கே போறேன்னா, அவன் வேலையை பார்க்க போறானா. லீவு ரொம்ப எடுத்தாச்சு, இன்னும் நான் வேலைக்கு போறேன்ட்டு போயிட்டான்.
வேலைக்கு போகாம இங்கே எங்கேயாட்டு சுத்துறத பார்த்தேன், உன்னைய தான் கொண்டு போய் எங்கள் வீட்டில் கெட்டி வச்சிரும் பார்த்துக்கோ.
நான் என்ன பண்ணேன்?
அவன் கூட்டாளி தானே நீ, உன்னைய பிடிச்சு அவன் தன்னால வந்துருவான் வெளியே.
தலைவரே, எனக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை. நான் தண்ணி கேன் போட வந்தவன்.
சொல்லிப்புடு அவன்கிட்ட, மண்டபம் பக்கம் நீங்க அவனை போனீங்க காலை தரிச்சு போடுவேன்.
தலைவரே, எனக்கு அந்த மண்டபத்துல தான் வேலையே இருக்கு. ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய் கான்ட்ராக்ட் பேசிட்டேன், தண்ணி போடணும். தயவு செஞ்சு என் பொழப்புல மணி போட்டுறாதீரு.
உன் வேலையை நீ செய்யி. அவன் அங்க வந்து ஏதாவது கல்யாணத்துல கசமுசா ஆச்சு, நீ அவனை தப்பிக்க முடியாது பத்துக்க, சொல்லிவிட்ட.
அவன் பண்ணாலும் என்னைய தான் பிடிப்பீரா?
ஆமா, அவன் எது பண்ணாலும் ஒன்னையே தான் பிடிப்பேன். சொல்லிப்புடுன்னு போயிட்டாரு.
என்னையா இது அநியாயமா இருக்கு? இவன் மகன் தப்பு பண்ணாண்டு இவர் ஏன் வந்து கத்திட்டு போறாரு? ஏன் பொழப்புல மணலி போடுதாரு? அட கடவுளே, இந்த சிவா பையிட்ட சவகாசம் வச்சதுக்கு கொலை நாசம் பண்ணிட்டான்.